ரெண்டு பாக்கெட், மூணு கிலோ ரெண்டு பாக்கெட். கத்தியா?
இந்த இது அருவாள். இங்கே இருக்கியா?
அருவாள் இங்கே எங்கே இருக்கணும்?
இங்கே ரெண்டு.
இந்த பாரு, இங்கே இருக்கு.
இங்கே இருக்கு.
கூட ஒன்று கூட ஒன்றை கையில் வச்சுக்கணும். நிறைய சதம். இந்த போதுமில்ல ஐயா? இது போதுமா? போதும்.
அந்த துணியை அங்கிட்டு போடுங்க. அப்படியே இருப்பாங்க.
துண்டாயி சத்தி. இந்த ஐயா.
என்ன வாங்கியிருந்தீங்க?
இரியா வரேன். எது பெருசு?
எல்லாம் ஒன்று தான்.
எல்லாம் ஒன்று தானா? சரியா. ம், சரி.
அப்படியே விட்டுட்டு.
சந்தனம் அம்மாயி, சந்தனம் இங்கே வச்சிருக்கிறேன்.
துண்டு இருக்கா? ஆ.
ஐயா. வேறு ஏதாவது வைக்கட்டுமா?
வச்சுக்கோங்க, எல்லாத்தையும் வெட்டிடுவோம்.
கொட்டிட்டுமா? அங்கே எடுத்துகிட்டு போயிடுவோம். இது இந்த இதையும் குழப்பிக்கோ. வேறு எதாவது அங்கேயும் எடுத்து அப்படி இதையும் கொட்டு, அங்கே எடுத்துக்கிறேன்.
அங்கே சந்தனம் இருக்கு.
இருக்குதா?
சந்தனம். அத்து போட்டிங்களா?
இன்னும் இல்லைண்ணா.
இன்னும் போடல ரமேஷ்.
ஆ
இந்த அவ்வளோதான், நாளைக்கு பாட்டியம்மா போட்டோம், போட வேண்டியதான் இந்த மேலே.
சரி போங்க.
இங்கெல்லாம் போட்டியா நீனு?
இங்கே போட்டு 10 நாள் ஆச்சுமா.
10 நாள் ஆச்சா? ஆ சரியா.
மணக்காடு மட்டும் தானே.
ஐயா 20 போன வாட்டி பொண்ணியா, இந்த வாட்டி மாற்றியாச்சு.
இந்த கட்டை கார்த்தி எல்லாமே போடுறான்.
ஆ ஆ சரி சரி, ஒருத்த போடுறதே போடுங்க.
ஒரே நல்லா பார்த்து போடணுன்ட்டு. ஆ அந்த நேரத்தில் நம்மளுக்கு வளைஞ்சு போகுது, அது பச்சையாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
சந்தனம் குழப்பம் இருக்குப்பா.
இப்போ தான் குழப்பிருக்கேன். இதோ வரேன்.
போடு.
காலுக்கு வை ஐ ஐ, கால் இல்லை கொஞ்சம் கொஞ்சம் பாதத்து
சிஸ்டர் ஓடுறாரு.
கொடுத்துரு. ரமேஷ். ஆ இந்தாங்க.
ம்
இந்த 4 பேரில் ஒரு ஆள் உங்கள் அத்தை. இந்த 4 பேர் பார்த்துட்டு ஒரு ஆள் உங்கள் அத்தையாக இருக்கும்.
புரியல அக்கா என்ன சொல்லுதுன்னு. அடுத்து கை
4:13 ஆயிடுச்சு.
எங்கள் ஊர் பேர் ஆலம்பாக்கம். எங்கள் ஊர் ரொம்ப பழமையான ஊர்.
அதுக்கு இருக்காது.
எங்கள் ஊரில் முன்னோர்கள் இறந்ததுக்கப்புறம் அவங்கள தெய்வமாக நாங்கள் பாவித்து இங்கே உருவெடுத்து அழைச்சி வச்சு அவங்க எங்கள் எல்லாருக்கும் அருள் பாலிப்பாங்க. இதில் நாங்கள் அருள் அழைச்சி இது எடுக்கும்போது அவங்க தானாக வருவாங்க. அவங்க வந்து உத்தரவு கொடுத்து அவங்களே வந்து உருவெடுத்து இங்கே வந்து உட்காருவாங்க.
அதே மாதிரி அதுக்கும் ஒன்று விட்டு பொட்டு வைக்க கீழே இது வரையும்.
நம்மளால் வீடுகளில் எந்த நாளும்
சரி,
இலைய கொடு.
படையல் போட முடியாது, அவங்கள நினச்சி சாம்பிராணி போட முடியாது. எந்த நாளும் வந்துட்டு வீட்டில் ஏதோ ஒரு தீட்டு நடந்துடலாம், ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துடலாம்.
மூணு இலை வச்சுக்கணும்.
அப்போ நாம் அவங்கள
நல்லா இருக்கு.
இந்த இலை பிக்காதீம்மா.
சரியாக வழிபட முடியாமல் அது ஒரு குத்தங்குறை ஆகிரும். அப்படின்றதுனால அவங்கள
வச்சிருக்கேன்.
இதை கிழிச்சிக்க.
இங்கே கோவிலில்
அது ஒரே இதாக இருக்குது.
இல்லை இல்லை இல்லை, ஏன் மூணு இடத்துல சின்ன
இல்லை, இங்கேயே வளம் கொடுக்குமா?
இங்கே வந்துட்டு அவங்கள அழைச்சி தெய்வமாக வழிபடுறது வழக்கம்.
சின்ன இலையாக கிழிச்சு இதை இதில் ஒன்று சின்னது நுனியெல்லாம் அப்புறம் ரெண்டு தடுக்க போதும்.
இங்கே இருக்கிறவங்க எங்கள் மூதாதையர்கள், எங்கள் தாத்தா பாட்டி, பாட்டா கொள்ளு பாட்டா,
தேங்காய் ஒன்று உடைச்சா போதும், கடைசியில் எல்லாத்துக்குமே
தண்ணி எடுத்துக்கிறியா? பரவாயில்லையா?
ஏகப்பட்ட பேர் இங்கே இருக்கிறாங்க வம்சாவளியாக. அங்கே
தண்ணி எடுத்துக்கிறியா? பரவாயில்லையா?
அது
திப்பல் அடிக்கிறது.
இவங்க இங்கேயே மட்டும் இருக்க மாட்டாங்க.
கரண்டி சுத்தம்
நாம் போகிற இடமெல்லாம் நமக்கு கூடவே துணையாக வருவாங்க.
தூக்கி மூட வச்சுட்டு போனால் அப்புறம் அவங்களுக்கு சொல்ல
நீங்கள் யார் நினச்சி இங்கே சாமி கும்பிட்றீங்களோ
தேங்காய் ஒன்று போதும், சாப்பாடு மூணு போதும்.
வைக்கிறதெல்லாம் நடக்குது.
இறைவனுக்கு அம்பாள் இங்கே இருக்காங்க மூலவர்.
இது யாரும் தெரியல பேசுறது.
அம்பாளுக்கு படையல் போடும்போது அங்கே உள்ள சாம்பிராணி வாசம் இவங்களும் எடுத்துக்குவாங்கன்றது ஐதீகம்.
இந்த காங்கிரஸ்லாம் யார் கொடுத்துருக்கீங்க?
இங்கே ஆடி 18க்கு இவங்களுக்கு முக்கியமாக ஆடி 18, தீபாவளி, பொங்கல் என்ற விசேஷ நாட்களில் நாம் எல்லோரும் குடும்பத்தோடு கொண்டாடுற திருவிழாக்கள் அனைத்துலேயும் இங்கே இவங்களுக்கு நாம் சேர்த்து வழிபடுறோம். அவங்களோட ஆசையை நாம் வாங்கிக்கிறோம்.
கீழே கீழே
இது எங்கள் ஊர் மக்களோட
ஆட்டோ
புராதன நம்பிக்கை. வம்சாவளியாக நாங்கள் எல்லோரும் பின்பற்றக்கூடிய ஒரு வழிமுறை.
தீப்பெட்டி.
தீப்பெட்டி.
பழங்காலத்துலலாம் கல் வச்சு தான் இதை வழிபட்டிருக்காங்க. பாருங்க, இப்போது சிலையெல்லாம் வடிக்கிறாங்க. அந்த காலத்தில் ஒரு செங்கல் வச்சு கருங்கல் வச்சு எல்லாம் வழிபாடு நடத்தியிருக்கிறோம்.
ஊதுபத்தி ஏற்ற
பாருங்க பின்னாடி
சமையல்
இருங்க இருங்க.
வாழைப்பழம் இருக்கும் தம்பி, வாழைப்பழம்.
ஊதுபத்தி எல்லாத்துக்கும் சாமி
ஆலம்பாக்கம் செல்லியம்மன் ஆலயம். இப்போ பாலாலயம் பண்ணி கும்பாபிஷேக வேலை நடைபெற்று கொண்டிருக்கிறது. கும்பாபிஷேகத்துக்கான தேதி இன்னும் முடிவு செய்யப்படவில்லை. இந்த கோவிலில் மூலவராக அம்பாள் இருக்காங்க. சப்த கன்னியர்கள், சப்த மாதர்கள்னு சொல்லுவாங்க. அவங்க எங்கள் மூலவராக இருக்கிறாங்க. அதில் முக்கியமாக செல்லியம்மன், கௌமாரி அம்மன் இங்கே வந்துட்டு செல்லியம்மனை அருள் பாலிக்கிறாங்க. சப்பானி கருப்பு, கொங்காணி கருப்பு, பெரியசாமி எல்லாம் அந்த கோயிலில் இருக்காங்க. கூடவே நவக்கிரகம் கோவிலில் இருக்குது. இந்த கோவிலில் வைகாசி மாதம் திருவிழா வெகு விமர்சனையாக 15 நாள் நடக்கும். திருவிழாவில் இறுதியாக
தம்பி
திருவிழாவின் இறுதி 3 நாட்களாக இங்கே வந்துட்டு அம்பாள் தேரில் வலம் வருவாங்க. முதல் தேர், மறுத்தேர்.
சாமி.
இது எங்களை ஒரு ஊர் திருவிழா கிடையாது, 3 ஊர் திருவிழான்னு சொல்லுவோம். ஆக இது 18 கிராமத்துக்கான தாய் கிராமம்.
இருங்க, சாமி வச்சிருங்க.
ஒரு பிள்ளை நடந்து முடியும். கல்லாடுறதுலே மணி உடஞ்சி போகும்.
இந்தியா இந்தியா.
இப்போ நாம் சப்பானி கருப்பு பார்க்க போகிறோம். இவர் தாங்க எங்கள் ஊர் சப்பானியார். நீங்கள் இரவு நேரங்களில் எங்கே போனாலும் இவர் உங்களுக்கு கூடவே வந்துக்கிட்டு இருப்பாருங்க. எந்த ஒரு ஆபத்தும் வரவிடாமல் நம்மளை காப்பாற்றுறவர் இவர் தாங்க. இவரோட குதிரை போகிற ஸ்பீடுக்கு நம்ம இந்த உலகத்திலே ஒரு வண்டி இது வரைக்கும் தயாரிக்கப்படலைங்க. அந்த ஸ்பீடு இருக்கும் குதிரைகளை.
இல்லை கும்பிட்டியா?
அந்த காலத்தில் ஆங்கிலேயர்கள்
இருக்கட்டும். பாட்டாரோட இங்கே இருக்கணும்.
இந்த ஊருக்கு வந்தபோது,
இந்த கையில் வச்சுக்க மாட்டீங்க.
உங்கள் சப்பானியார் வேட்டைக்கு போகிறாருன்றீங்க, அவருக்கு துப்பாக்கி சுட தெரியுமா அப்படின்னாங்க. விளையாட்டுக்காக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, இது ஒரு உண்மை கதை தான். அந்த காலத்தில் இவங்க எல்லாரும் துப்பாக்கி இங்கே வச்சுட்டு அவங்க நைட்டு இங்கே படுத்துருக்குறாங்க. துப்பாக்கி வச்ச இடத்துலையே இருக்குது. ஆனால் துப்பாக்கி சத்தம் மட்டும் எப்படி கேட்டுச்சுன்னு பாருங்கள். ஆனால் உள்ளுக்குள்ளே இருந்த குண்டு ஃபயர் ஆகிருக்கு, தானாகவே நடந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த ஆங்கிலேயர்கள் அந்த துப்பாக்கி இந்த கோவில்லேயே வச்சுட்டு போயிட்டாங்க. அந்த துப்பாக்கி ரொம்ப நாளாக அங்கே இருந்தது. வெயில்லையே வெளியிலேயே இருக்கவும் நாளடைவில் அது சேதமாயிடுச்சு. அதை இப்போ தான் கொஞ்ச நாள் முன்னாடி அகற்றியிருக்காங்க. ஆனால் இது உண்மை கதைன்றது மட்டும் உண்மை. இதை பற்றி நீங்கள் வயதானவர்கள் நிறைய பேர் இருக்காங்க எங்கள் ஊரில், கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்லுவாங்க இந்த கதையையும். அப்புறம் இங்கே நாம் ஏதாவது வேண்டுதல் வச்சோம்னா இங்கே வேண்டுதல் வேண்டி சப்பானியாருக்கு வேண்டிக்கிட்டு இங்கே கம்பளி செலுத்துறது. நீங்கள் வேண்டிய காரியம் நிச்சயமாக நடைபெறும். நடைபெற்ற உடனே தான் இங்கே வந்துட்டு எல்லோரும் அவங்கவுங்க கம்பளி நேர்த்தி கடனை செலுத்திட்டு போயிருக்காங்க. அப்புறம் இங்கே கொங்காணி கருப்பு வேலில் தான் அமைஞ்சிருக்காங்க. எங்கள் தலைமை பூசாரி இங்கே உட்காந்துருக்காரு பாருங்கள்.
பெரிய தலை.
ரமேஷ், அங்கே ஆறு.
அம்மா, ஆமாம், அங்கே ஆளு அங்கே பையன் இருக்காங்க.
நம்பர் 2.
கரெக்டாக.
சரி.
என்ன?
ஃபஸ்ட்டு மாதிரி
நீ இல்லை இல்லை சொன்னியே, அதை எடுத்து கொடுத்தாங்க. அதை கூட நான் எடுத்து கொடுத்தேன் இன்னைக்கு.
நம்மகிட்ட கூட.
பாருங்க, இந்த கோயிலில் ராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, சாமுண்டி, இந்திராணி, இங்கே சப்த மாதர்கள் இங்கே அருள் பாலிக்கிறாங்க.
முடிச்சு போ.
அப்புறம் நம்ம ஊரில் கரைக்காரர்கள் 8 கரைக்காரர்கள், 8 பேர் இருக்காங்க. 3 பேர் சேப்பிளையார்கள், அப்புறம் 5 பேர் வந்துட்டு காவேரியார், கச்சிரையார், வல்லடியார், அரக்கப்பிச்சி அப்படி இருக்காங்க. இல்லை நாங்கள் வந்துட்டு கச்சரையார் வகையறா.
போதுமா என்ன? சரி.
இவர் தாங்க கிருஷ்ண சமர், எங்கள் தாத்தா.
இரு ரமேஷ்,
இங்கே இருக்கார் பாருங்க, இவர் தான் சக்திவேல் கச்சராயர், என் பையங்க.
இரு ரமேஷ். துணி கொடு.
சந்தனம்
சந்தியா, அங்கே சந்தனம் வச்சோம்ல, அங்கே எடுத்துக்கிட்டு வா.
போடி போனாலும் கொண்டு போய் எடுத்துருவா.
இருக்கான்னு பாரு, இல்லைன்னா தம்பி எடுத்துகிட்டு போயிட்டான் நான் கேட்குறேன்.
அங்கே இருக்கும். இல்லை, இந்த
ஏன்னா இல்லை.
சந்தனம் வச்சாச்சான்னு பாரு, அங்கே கேளு. ரமேஷ், சந்தனம் எடுத்துகிட்டு போயிருப்பான்னு கேளு, இருக்கா?
செந்திலே சந்தனம் சந்தனம்
கைத்தல நீரைகனி அப்பமோடவள் பொறி
போட்டு தம்பி.
ஒரு சத்தி வாங்கிட்டு வா சந்தியா.
கப்பிய கரிமுகன் அடிபேணி காற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவை கற்பகமெனவினை கடிதேகும்.
இன்னி போ. சந்தனம் குங்குமம் இருக்குதுல்ல, குங்குமம் அங்கேயே கொடுத்தாச்சாட்டு.
அது கரெக்டாக இருக்கும்.
வைத்திடும் அரன் மகன் புய மத யானை மத்தனை உத்தமி புதல்வனை பணிவேனே. வினை முற்படுகிரித முற்பட எழுதிய முதல்வோனே. தமுமதிய வைத்திடும் மதயானை அச்சிறுமுருகனை அக்கணமனமர் பெருமாளே.
கை கை. கத்தி வேணுமா?
ஒரே இதுலயே போட்டுக்குமே.
ஒன்று தான்.
ஒண்ணுதான். ஒரே இதுலயே போட்டு சாப்பிட்டு உடனே போடலாம்.
போடலாம்ல தெரியும். போடு. ஆ ஆ அப்படி வச்சு.
உன்னை தினம் தொழுதிலன் உனதியல் வினை உரைத்திலன் பல மலர் நடியினை உறப்பணிந்திலன் ஒரு தவமிலன் உனது அருள் மாறா.
அது உள்ளுக்கு இருக்கம்மா. அது உள்ளுக்கு இருக்கு.
புலத்துலன்பினர் உறைவிடம் அருகிலன் விருப்பொடுஞ் சிகரமும் வலம் வருகிலன் புவப்பொடுன் புகழ் துதி செய்ய விளைகிலன் மலை போலே. கனைத்தலும் பகடது விடமிசை வரு கருத்த வெஞ்சின மரளிதன் உலையினர் கதிர் தடர்ந்தெறி கயிறடு கதை கொடு ஒரு போதே. களக்குறுஞ்செயல் ஒளிவர அழிவுறு கை கருத்த நைந்தளமுறு பொழுதளவைகள் கணத்தில் என் பயமரமயில் முதுகினில் வருவாயே.
தூக்கிட்டுமா கல்ல?
வினைத்தலந்தனில் அழகைகள் குதிகொல விழுக்குடைந்து மைவுகு திசை கழுகுன எரித்த கொஞ்சியரெனும் அவுணரை அமர் புரிவேலா. மிகுத்த கண்ணுயில் முடிச்சி குங்கும முளை முகடுழு நரை விரைத்த சந்தன மிருகமத புயவரை உடையோனே. தினத்தினஞ்சதுர்மறை முனி முறை கொடு புனர்ச்சொரிந்தலர் பொதிய வினவரொடு சினத்தை நிந்தனை செய்யும் முனிவர தொழ மகிழ்வோனே.
இந்த கம்புட்டு சாம்பிராணி அதில் வச்சுக்க ரமேஷ். சோடு தள்ள வச்சுக்கிறியா?
தனத்த நந்தன எனவரியலினரை தெவிட்ட அன்பொடு பருகுயர் பொழில் திகழ்
அங்கே இருக்கட்டுமா இல்லை இங்கே ஏற்றி
வைக்கிறதா வைங்க.
திருப்பரங்கிரிதனிலுரை சரவண
துணியில் எது?
வைங்க, வைங்க, கீழே வைங்க.
பெருமானே.
அதை எடுங்க, அதை எடுங்க.
அந்த கும்பா கொடுத்து.
முத்தை தருபத்தி திருநகையாத்தி கிரு சக்தி சரவண முத்தி குரு வித்து குருபரையனவோதும் முக்கட்பரமக்கற் சுருதியின் முற்பட்டது கற்பித் திருவருள் முப்பத்து முவர்க்க தமரரும் அடிபேண பத்து தலை தத்த கணிதொடு ஒத்தை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக பத்தற்கிரத புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்தொடு ரட்சி தருவதும் ஒரு நாளே.
அது இனிமேல் உங்களுக்கு தர. வச்சிரு வச்சிரு.
தித்தித்தைய ஒத்த பரிபுர நிட்ட பதம் வைத்து பயிரவி திக்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட திக்கு பரியட்ட பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்ப உரிக்கு திரிகடக என ஓத கொத்துப்பறை கொட்ட கலமிசை குக்கு குகு கொக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியென முதுகூகை கொற்புற்றல நட்பற்றவுணரை வெட்டி பலியிட்டு குலகிரி கொத்துப்பட கொத்த பொறவல பெருமானே.
ஒரு இலை தான் போட முடியும்.
ஒன்று போட்டு.
ஒன்று தான் போட முடியும் அந்த கேப்பில்.
முருகப்பெருமானோட அருளாசியும் எங்கள் குலதெய்வங்களோட அருளாசியும் நம்ம எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். ஆத்தா செல்லியம்மன் அருளால் எல்லாரும் நல்லா இருப்போம்.
சூடம் தீப்பெட்டி.
மணி எடுப்போம்.
மணியா? என்ன?
எடுத்துக்கோமா.
ஆ சரி.
மணி வச்சுருப்பாங்க.
கும்பிட்டு சக்தி, கும்பிட்டு Saravanan.
சாமி இது வச்சுட்டா.
ஆ ஆ ஆ.
கிபி 600ஆம் நூற்றாண்டில் இருந்து இந்த கோவிலோட கல்வெட்டுகள் உறுதிப்படுத்துது இந்த கோவில் அப்பத்துலேருந்து இருக்குன்றது. இந்த கோவிலோட கல்வெட்டுகள் காணாமல் போயிடக்கூடாதுன்னு இதுக்கு மேலே வந்துட்டு தளம் போட்டு வச்சுருக்காங்க. சரிங்களா, கோச்சிக்காதீங்க. கொஞ்சம் கீழே வந்துட்டு இந்த இடம்லாம் ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. அப்படி எப்பயாவது தேவை அப்படின்ற போது நம்ம எடுத்துக்க வேண்டியதான். இந்த கல்வெட்டுகள் குறிப்புகள்லாம் வந்துட்டு முன்ன ஒரு முறை வந்துட்டு ஐயா ஒருத்தர் வந்து எங்கள் குறிப்பேடு எடுத்துகிட்டு போயிருக்காரு. அவர் பேர் எங்களுக்கு தெரியல, கொஞ்சம் கொஞ்சமாக தான் விசாரிக்கணும். பாருங்கள், கல்வெட்டெல்லாம் இருக்குது. கிபி 600ஆம் நூற்றாண்டு, அதாவது 6வது நூற்றாண்டு, 600 கிபி 600ல் பாருங்க, எல்லாம் எழுத்துக்கள்லாம் அதில் இருக்குது. அப்படி கல்வெட்டுகள். கோவிலை பற்றின இங்கே எழுதி வச்ச பக்கத்தில் எங்கள் ஊரில் ஒரு கைலாசநாதர், அருந்தவன் ஐயம்மன் சமேத கைலாசநாதர் திருக்கோவில் இருக்குது. அந்த கோவில்லையும் கல்வெட்டுக்கள் நிறைய கல்வெட்டு இருக்குது. விரைவில் அதெல்லாம் கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சி அப்படியே தகவல் அப்படின்றத கேட்டுட்டு அடுத்த பதிவில் நான் உங்களுக்கு போடுறேன். இந்த காவல் தெய்வம் கோவில் பூசாரி அவர்களோட உங்களுக்கு எதுவும் தகவல் தேவை, உங்களுக்கு பூஜை நடக்கணும், எப்போயாவது செய்யணும் அப்படின்னா அந்த நம்பரை கொஞ்சம் அப்படியே நீங்கள் மறுபடியும் நம்ம வீடியோலேருந்து எடுத்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா அவங்க என்ன தகவல்ன்றது சொல்லிடுவாங்க. தினமும் கோவில் திறந்திருக்கும், எந்த நாளும் பூஜை நடந்துக்கிட்டு இருக்க கோவில். இங்கே வந்து நீங்கள் ஒரு முறை வேண்டிட்டு போனால் நடக்காதுன்றதுக்கு வேலையே கிடையாது. அப்படியே அவட்ட சிறப்பு வாய்ந்த கோவில். நம்ம கோவில் திருவிழா வந்துட்டு நம்மளோட வீடியோவில் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். வருமா? வருமா மாப்பிள்ளை? ஆமாம் ஆமாம் மாப்பிள்ளை.